ஆண்டவர்.
இப்போ ஆண்டவர் ரொம்ப அழகா ஆராதனைனா இப்படிதான் பண்ணணும்.
ட்ரெடிஷன்.
பாரம்பரியத்தை உடைச்சார் முதல்ல.
Amen.
Sir, நாங்க பாரம்பரிய திருச்சபையிலிருந்து தான் வந்திருக்கிறோம்.
Yes.
பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மேலேயும் இறங்கினார். அற்புதங்களும் அடையாளங்களும் ஊழியத்துல நடக்குது. அவர் மினிஸ்ட்ரி is deliverance ministry. பிசாசுகள், கட்டுகள், நுகங்கள் முறியடிக்கும்.
Amen.
எப்பேற்பட்ட கட்டா இருந்தாலும் we challenge. இயேசுவை அறிவிக்க நாங்கள் வரல, இயேசுவை நிரூபிக்க அழைக்கப்பட்டு இருக்கிறோம்.
Amen.
We are here to do so.
Yes.
See, the worship, the concept of worship is not singing one slow song and band achifying and hallelujah, amen, nothing, nothing, nothing. The worship is something else.
Spirit and truth.
Truth. ஆவியோட உண்மையோட நீ ஆராதிக்கும் போது இப்படிதான் ஆராதிக்கணும், இவங்க தான் ஆராதிக்கணும், இங்க தான் ஆராதிக்கணும். மூணு விஷயத்தை உடைச்சாரு. இந்த கல்லு மூணு பாறாங்கலுக்கு வச்சு அந்த வால் இருந்தது. மூணு பாறாங்கல் வச்சு கட்டி வச்சுக்கிறாங்க. எப்படி ஆராதிக்கணும்?
இப்படிதான் ஆராதிக்கணும், இவங்க தான் ஆராதிக்கணும், இங்க தான் ஆராதிக்கணும்.
இவங்க தான் ஆராதிக்கணும், இங்க தான் ஆராதிக்கணும். தலைவா எங்க கூப்பிட்டாலும் அவர் வருவார்.
இறங்கி வருவார்.
அவர் Elohim. You know what it means?
எங்கும் நிறைந்தவர்
எங்கும் நிறைந்தவர். இங்க இருக்கிறவர் கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், இங்க வந்துரு, இங்க வந்தாதான் இந்த கதைலாம் வேணாம். இந்த கதைலாம் அப்பவே சொல்லிட்டாங்க. எங்கும் ஆராதிக்கும் காலம் வரும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். This is the word what Jesus spoke from his own mouth.
சொன்னாரு. S. இன்றைக்கு உங்களுடைய barriers of worship, traditions of worship break பண்ணி, if you worship in spirit and truth, என்ன தெரியுமாகும்? வசனம் சொல்லுகிறது, இவ போய் கேட்கிறா, நீங்க தான் மேசியாவா? He says, I am.
Wow, wow, wow.
இன்ன வரைக்கும் ஜீசஸ் தான் தான் மேசியா என்பதை டைரக்டா யார்கிட்டயா சொல்லி பார்த்திருக்கீங்களா?
லபதோஷே தேரே பகாமா நராத்தே. சீஷர்கள் கிட்ட சொல்லல, கூட பிறந்தவங்க கிட்ட I am the Messiah அப்படின்னு சொல்லல.
சொல்லல,
70 பேரை சூஸ் பண்ணார்ல, சொல்லியிருக்கிறாரா?
சொல்லல, இல்ல,
நான் தான் அப்படின்னு சொன்னாரா? பிரதான ஆசிரியர்லாம் அப்படியே மேஞ்சின்னு இருந்தாங்க, சொன்னாரா?
சொல்லல.
பரிசேயர், சதுசேயர், சம்திங். இந்த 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 வர்ஷிப்க்கு அப்புறம் ரெவலேஷன். அந்த வால் உடைச்சனா வெளிப்படுத்துவார் தன்னை உனக்கு.
எஸ், ஆமென்.
இவங்க தான் ஆராதிக்கணும், இப்படி தான் ஆராதிக்கணும், இங்க தான் ஆராதிக்கணுன்றதை உடைச்சிட்டாருன்னா அந்த வாளுக்கு அந்த பக்கத்துல he reveals himself.
Himself. இன்றைக்கு நம்ம ஆலயத்திற்கு வரலாம், but God expects a worship filled with spirit and truth. அதை தடை பண்ணுகிற எல்லா வால்ஸையும் அவர் பிரேக் பண்ண வல்லவர். If only you allow him to. Our break பண்ணிட்டாருன்னா அதற்கப்புறம் அந்த வாலுக்கு அந்த பக்கம் இருக்கிறது ரெவலேஷன்ஸ். ஆமென்.